தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினான். அப்பொழுது கர்த்தர் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். இஸ்ரவேலின் மேல் இருந்த அந்த வாதை நிறுத்தப்பட்டது. அப்பொழுது கர்த்தர், மீண்டுமாய் சொல்கிறேன், அப்பொழுது கர்த்தர் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். இஸ்ரவேலின் மேல் இருந்த அந்த வாதை நிறுத்தப்பட்டது. இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், இன்றைக்கு நீங்கள் தேசத்திற்காக, உங்கள் குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக, உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களுடைய சூழ்நிலைகளுக்காக, நீங்கள் எந்தெந்த காரியங்களுக்காக தேவன சமூகத்தில் நீங்கள் வேண்டிக் கொள்கிறீர்களோ, நீங்கள் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு அற்புதமாய் அவர் அருளச் செய்கிற தேவன் என்பதை, அவர் எல்லாவற்றிலும் ஒரு விடுதலை கொடுக்கிறவர் என்பதை, ரட்சிப்பை கொடுத்து உங்களை பலப்படுத்துகிறவர் என்பதை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். இஸ்ரவேல் மேல் இருந்த அந்த வாதை நிறுத்தப்பட்டது என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக வேண்டுதல் செய்யப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி எல்லாவற்றையும், எல்லா சமாதான கேடுகளிலிருந்து எல்லாவற்றையும் நிறுத்தி உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஒரு ரட்சிப்பை கர்த்தர் உண்டாக்க போகிறார். ஒரு விடுதலை கர்த்தர் உண்டாக்க போகிறார். சமாதான கேடுகளிலிருந்து உங்களை மாற்றி ஒரு சமாதானம் உள்ள ஒரு குடும்பமாக, விடுதலை உள்ள குடும்பமாக, ரட்சிப்பின் குடும்பமாக, எல்லாவற்றிலும் சந்தோஷித்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு குடும்பமாக கர்த்தர் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். இன்றைக்கு தேவ சமூகத்தில் அவரிடத்திலே ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, நீர் என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை நீர் மாற்றுகிறதற்கு நீர் வல்லவர் என்று அவரிடத்திலே நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் எல்லாவற்றையும் மாற்றி உங்களை விடுதலையோடு கூட உங்களை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். Thank you God.